நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். கிளிநொச்சியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இடைத்தங்கல் முகாம்களில் உள்ள மக்களை பார்வையிட்ட கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் பரந்தன் இந்து மகா வித்தியாலயத்தில் தங்கியுள்ள மக்களை பார்வையிட்டு மக்களின் குறைகளையும் கேட்டறிந்து கொண்டார். மக்களுக்கு உதவி பொருட்களையும் வழங்கி வைத்துள்ளார்.
இன்று பொதுவாக நாடு முழுவதுமே இன்றைக்கு இந்த வெள்ள அனர்த்தம் அல்லது மழை வீழ்ச்சி அதிகமாக ஏற்பட்டதன் காரணமாக பாரிய பாதிப்புகளை சந்தித்திருக்கின்றோம். அதில் விசேடமாக வடமாகாணத்தை எடுத்துக்கொண்டால் எல்லா 5 மாவட்டங்களும் ஒரே அளவிலான பாதிப்புகளை மக்கள் சந்தித்திருக்கின்றார்கள். அதன் பொழுது கிளிநொச்சி மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு எங்களுக்கு இதில் 2000க்கு அதிகமான குடும்பங்கள் இன்றைக்கு இவ்வாறான இடங்களில் வந்து தஞ்சமடைய வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. இன்னும் மேலதிகமாக 2000க்கு அதிகமான குடும்பங்கள் தாங்களுடைய உறவினர் நண்பர்கள் வீட்டில் தங்கியிருக்கின்றார்கள். அப்போ அந்த வகையில் எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் இவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களுக்கான நிவாரணங்களை வழங்குவதுதான் முதலாவது பணி, எங்களுடைய பணி. அந்த பணியை திறம்பட செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மிகவும் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். முதலில் பாதிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு நீங்கள் எங்களிடம் ஒப்படைத்திருக்கின்ற பொறுப்பு என்பது நாங்கள் கருதுகின்றது இது வரலாற்று ரீதியான பொறுப்பு, வரலாற்று ரீதியான வெற்றி. அந்த வரலாற்று ரீதியான வெற்றியை பெற்றுக் கொடுத்த வடமாகாணத்தில், அதாவது யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு, வவுனியா போன்ற மாவட்டங்களில் வாழ்கின்ற மக்களுக்கு நிச்சயமாக நீங்கள் எங்கள் மீது வைத்திருக்கின்ற எதிர்பார்ப்புக்கு கடுகளவேனும் நாங்கள் துரோகம் இழைக்க மாட்டோம் என்ற உறுதிமொழியை நாங்கள் வழங்குகின்றோம். அதே போன்று இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த அனர்த்தத்திலிருந்து மக்களை மீட்பதற்கான அனைத்து விதமான நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். போதுமான நிதி ஒதுக்கீடுகளை அரசாங்க அதிபர்களுக்கு நாங்கள் பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம். போதவில்லை என்றால் மேலதிகமாக நிதிகளை பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் எதிர்வரும் நாட்கள் என்பது மிகவும் முக்கியமான நாட்களாக இருக்கும் என்றே நாங்கள் கருதுகின்றோம். இந்த வெள்ளம் வழிந்தோடியதன் பிறகு ஏற்படுகின்ற அனர்த்தம் என்பது இதைவிட பெரிய அனர்த்தங்களாக இருக்கலாம். அவைகளையும் தடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அந்த நடவடிக்கையின் பொழுது நிச்சயமாக நாங்கள் மக்களுக்கு அழைப்பு விடுக்கின்றோம். இது இயற்கை அனர்த்தம். இந்த இயற்கை அனர்த்தம் என்பது செயற்கையால் செய்யப்பட்ட பல்வேறு குளறுபடிகள் காரணமாக அதிகமாக எங்களை பாதிக்கப்பட்டிருக்கின்றது. எவ்வாறான போதிலும் கூட எதிர்வரும் காலங்களில் இவ்வாறான அனர்த்தங்களில் இருந்து மக்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளை உங்களுடைய அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னெடுக்கும் என்பதை மிக தெளிவாக உங்களுக்கு நாங்கள் உறுதியளிக்கின்றோம். நன்றி.
கிளிநொச்சி மாவட்டத்தில் வீதி ஒழுங்குகளை மீறுபவர்கள், சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்கள் தொடர்பாகவும் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து வாகனங்களை சோதனையிட்டு வருகின்றார்கள். வெள்ள அனர்த்தம் காரணமாக யாழ் தென்மராட்சி பிரதேசத்தில் இடம்பெயர்ந்த மக்கள் 20 இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். 415 குடும்பங்களைச் சேர்ந்த 1477 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை வீடுகளுக்குள் வெள்ளம் நிறைந்துள்ளதால் அவற்றை வெளியேற்றும் நடவடிக்கையில் சாவகச்சேரி பிரதேச செயலகம், சாவகச்சேரி பிரதேச சபை ஆகியவற்றுடன் இணைந்து இராணுவத்தினரும் ஈடுபட்டுள்ளனர்.
சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கைத்தடி பகுதியில் அமைந்துள்ள ஆலயத்தில் வைத்து கடந்த புதன்கிழமை பூசகரை தாக்கி பணம் மற்றும் நகை அபகரித்த குழுவை சாவகச்சேரி போலீசார் வெள்ளிக்கிழமை கைது செய்துள்ளனர். இதன்போது பூசகரிடமிருந்து பறிக்கப்பட்ட 1.5 பவுண்ட் சங்கிலி, பூசகரிடமிருந்து பறிக்கப்பட்ட 40,000 ரூபாய் பணம் மற்றும் பூசகருடைய சங்கிலியை விற்று பெற்ற 2,40,000 ரூபாய் பணம் ஆகியவற்றை போலீசார் மீட்டதுடன் பெண் ஒருவர் உட்பட மூவரை கைது செய்துள்ளனர். பருத்தித்துறை பகுதியைச் சேர்ந்த மூவரே இவ்வாறு சந்தேக நபர்களாக கைது செய்யப்பட்டுள்ளனர். மேற்படி சந்தேக நபர்களை நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
அந்த சங்கிலி கிடக்கு. இது சங்கிலி அறுத்து கொண்டு போன இடத்துல எடுத்த சீடி, அவங்க சிசிடிவியில் நாங்கள் எடுத்த சீடிகள் அது சம்மந்தமாக இதில் கிடக்கு. அதோட மேலதிகமாக அவன்கிட்ட கொள்ளை அடித்தாக்கள் கொண்டே காசை சங்கிலி மாற்றி விற்ற காசு வீடியோ ஆடியோ போட மாட்டேங்கன்னு தெரியுமா? நான் போலீஸ் போடாங்க.
அதே மாதிரி பேங்க் புத்தகம், ஃபோன், அது சம்மந்தம்.
அடைய ஃபோன் சங்கிலியை விற்கல நகை கடைக்காரர் எடுத்த இது ரிசீட், ஐசி ஃபோட்டோ காப்பி, மற்றது அவையில் தொடர்பு கொண்ட ஃபோன் சம்மந்தமாக ஃபோன்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம்.
ரிசிப்ட்.
மக்களின் மனதில் இருக்கும் வலி சுமந்த நாளை அஞ்சலி செய்து நினைவு கூறும் அந்த நாட்களான நடந்து முடிந்த மாவீரர் தினத்தை நினைவு கூற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அரசு அனுமதியை வழங்கியமைக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். நேற்று மாலை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்களின் மனதில் உள்ள சோகங்களை அவர்களை நினைவு கூறுகிற இந்த சந்தர்ப்பத்தையும் எவ்வித இடையூறுகளும் இல்லாமல் முன்னெடுப்பதற்கான அனுமதியை வழங்கிய ஜனாதிபதிக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த காலங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது மாவீரர் நினைவேந்தலின் போது போலீசார் மற்றும் இராணுவத்தின் கெடுபிடிகள் தொடர்ந்த வண்ணம் காணப்பட்ட நிலையில் இம்முறை மாவீரர் தின நினைவேந்தலின் போது ஒரு சில இடங்களில் போலீசாரினால் அசௌகரியங்கள் ஏற்படுத்தப்பட்டது. எனினும் இம்முறை ஒரு நிறைவான நினைவேந்தல் நிகழ்வு வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஜனாதிபதிக்கும் தற்போதைய அரசிற்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என அவர் விடுத்துள்ள செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
எல்லாருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த மாவீரர் தினத்தை எங்களுடைய மக்களுடைய மனங்களிலே இருக்கின்ற அஞ்சலி நிகழ்வை, பலி சுமந்த நாட்களை நினைவு கூறுகின்ற அந்த நாளிலே ஜனாதிபதியும் ஜனாதிபதியுடைய அரசும் பாரிய அளவிலே இதற்கு அனுமதி அளித்து மக்களுடைய மனக்கிடையிலே இருக்கின்ற சோகங்களையும் அவர்களை நினைக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தையும் எந்த ஒரு இடைஞ்சல் இல்லாமல் செய்வதற்கான அனுமதியை வழங்கிய ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்திற்கும் முதலிலே நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். கடந்த காலங்களிலே பார்க்கின்ற போது ஒரே அடக்குமுறையும் போலீசாருடைய இராணுவத்தினுடைய கெடுபிடிகளும் தொடர்ந்த வண்ணமாக இருக்கின்ற நிலையிலே இந்த மாவீரர் தின நாளிலே ஒரு சில இடங்களிலே அசம்பாவிதங்கள் போலீசார் நடத்தப்பட்டாலும் கூட முழுமையான ஒரு நிறைவான நிகழ்வை செய்து முடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே ஜனாதிபதிக்கும் ஜனாதிபதியுடைய அரசாங்கத்திற்கும் எங்களுடைய நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
2023-2024 ஆண்டு மதிப்பீட்டு ஆண்டிற்கான வருமான வரி அறிக்கைகளை சமர்ப்பிப்பதற்கான இறுதி நாள் இன்றுடன் நிறைவடைவதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. அறிக்கைகள் இணையவழி ஊடாக மட்டுமே பெறப்படும் என்றும் அதற்கான தொழில்நுட்ப ஆதரவை வழங்குவதற்காக உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் தலைமை அலுவலகம், பிராந்திய மற்றும் நகர அலுவலகங்கள் இன்று வழமையான வேலை நாளாக திறக்கப்படும் என்றும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் தலைமை அலுவலகம் மற்றும் ஜவாத்தி அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள இலங்கை வங்கி கிளையும் வருமான வரி செலுத்துவதற்காக திறந்து வைக்கப்படும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் ஒருவரை பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். அவரது முகநூல் பதிவொன்று தொடர்பிலான விசாரணைக்காகவே கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் கைது செய்யப்பட்டவரை யாழ்ப்பாணத்தில் தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் முன்னெடுத்து வருவதாகவும் போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சீரற்ற வானிலையால் அழிவடைந்த பயிர்களுக்கு இழப்பீடு வழங்கப்படும் என விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். நெல், சோளம், உருளைக்கிழங்கு, சோயா, போஞ்சி, மிளகாய் மற்றும் வெங்காய பயிர்களுக்கு இழப்பீடு வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன்படி ஒரு ஏக்கருக்கு அதிகபட்சமாக 40,000 ரூபாய்க்கு உட்பட்டு இழப்பீடு வழங்கப்படும் என பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை குறைந்த பின்னர் பயிர் சேதம் தொடர்பான விவரங்களை சேகரித்து நட்டஈடு வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதேபோல் அழிவடைந்த பயிர்களை மீள பயிரிடுவதற்காக விவசாயிகளுக்கு இலவச பயிர் விதைகள் வழங்கும் முறைமை தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய அனைத்து உத்தியோகபூர்வ இல்லங்களும் மீண்டும் அரசிடம் கையளிக்கப்பட்டுள்ளதாக அரச பரிபாலன சபை தெரிவித்துள்ளது. தற்போதைய அமைச்சர்களுக்கு உத்தியோகபூர்வ இல்லங்களை வழங்குமாறு எந்தவிதமான கோரிக்கைகளும் முன்வைக்கப்படவில்லை என அந்த சபையின் உயர் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இதுவரையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 35 பேரிடமிருந்து உத்தியோகபூர்வ இல்லத்துக்கான கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர தெரிவித்துள்ளார். இதன்படி ஆளுங்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு 80 இல்லங்களும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு 28 இல்லங்களும் வழங்கப்படவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நைஜீரியாவின் வடக்கு பகுதியில் பயணிகளை ஏற்றிக்கொண்டு நைஜர் ஆற்றில் சென்று கொண்டிருந்த படகு திடீரென கவிழ்ந்து விபத்தில் சிக்கியுள்ளது. கோகி மாநிலத்தில் இருந்து அண்டை மாநிலமான நைஜர் நோக்கி சென்ற அந்த படகில் 200க்கும் அதிகமானோர் பயணித்துள்ளனர். படகு கவிழ்ந்ததும் அதிலிருந்த பயணிகள் ஆற்றில் விழுந்து தத்தளித்துள்ளனர். தகவல் அறிந்து உள்ளூரை சேர்ந்த டைவிங் குழுவினர் விரைந்து சென்று மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். பேரிடர் மேலாண்மை நிறுவன மீட்பு குழுவினரும் சம்பவ இடத்திற்கு வந்து மீட்பு பணிகளை முன்னெடுத்துள்ளனர். மீட்பு பணியின் போது 27 பேர் சடலமாக மீட்கப்பட்டுள்ள நிலையில் 100 பேர் மாயமாகியுள்ளனர். மாயமானவர்களில் பெரும்பாலானோர் பெண்களாவர். அவர்களை தேடும் பணி தொடர்ந்து நடைபெறுகின்றது. எனவே பலி எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை புதிய வேட்பு மனுக்களை கோரி நடத்த கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் பச்சை கொடி காட்டப்பட்டுள்ளது. இதனால் 2025ஆம் நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை ஏப்ரல் மாதம் நடத்த அரசாங்கம் ஆலோசனைகளை நடத்தியுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அடுத்த வருடம் ஜனவரி மாதம் நடத்தப்படும் என அண்மையில் கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருந்தார். என்றாலும் கடந்த அமைச்சரவை கூட்டத்தில் கருத்து வெளியிட்ட அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ ஜனவரி மாதம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கான நிதி ஒதுக்கீடுகள் இல்லை. இடைக்கால கணக்கறிக்கையின் ஊடாக தேர்தலை நடத்துவதற்கான நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொள்வதற்கான சூழ்நிலைகளும் இல்லை என்பதால் புதிய வரவு செலவு திட்டத்திலேயே தேர்தலை நடத்துவதற்கான நிதி ஒதுக்கீடுகள் மேற்கொள்ள முடியும் என தெரிவித்துள்ளார்.
வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வு என்ற பெயரில் மரணித்த விடுதலை புலிகளை தமிழ் மக்கள் பகிரங்கமாக நினைவு கூர்கின்றார்கள். எனவே அங்கு இனிமேல் எந்த ஒரு நினைவேந்தல் நிகழ்வுக்கும் அனுர அரசு அனுமதி வழங்கக்கூடாது. எமது இந்த கோரிக்கையை அனுர அரசு புறக்கணித்தால் அதற்கு எதிராக தெற்கில் நாம் மக்களை அணி திரட்டி போராடுவோம். இவ்வாறு தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். இலங்கையின் பொருளாதாரம் மிகவும் ஸ்திரத்தன்மையுடையதாக இருப்பதாக தெரிவித்த மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, தற்போதைய அரசியல் ஸ்திரத்தன்மை நீண்டகால மற்றும் நிலையான பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய காரணியாக அமைவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை ஹோட்டல்கள் சங்கத்தின் 59வது வருடாந்த பொதுக்கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். வவுனியாவில் மழைவீழ்ச்சி குறைந்தமையால் தாழ்நில பகுதிகளிலிருந்து வெள்ள நீர் வடிந்தோடி வருவதுடன் இடித்தங்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருந்த மக்கள் வீடுகளுக்கு திரும்பியுள்ளனர். வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக வவுனியாவில் கடந்த 2 தினங்களாக மழை பெய்து வந்தது. இதனால் பல்வேறு பகுதிகளிலும் இடர் நிலைமை ஏற்பட்டுள்ளதுடன் பல கிராமங்கள் முற்றாக வெள்ளத்தில் மூழ்கியது. தற்போது மாவட்டத்தில் மழை வீழ்ச்சி குறைவடைந்துள்ளது. இதனால் வெள்ளம் தேங்கிய பகுதிகளிலிருந்து நீர் வடிந்தோடி வருகின்றது. திருகோணமலை மாவட்ட தம்பலகாமம் பிரதேச செயலக பகுதிக்குட்பட்ட பாலம்போட்டாறு தி விநாயகர் தமிழ் வித்தியாலயத்தில் சீரற்ற காலநிலை காரணமாக பாதிக்கப்பட்டு இடைத்தங்கல் முகாமில் உள்ள மக்களை வெள்ளிக்கிழமை அமைச்சர்கள் கொண்ட குழுவினர் கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார்கள். அனர்த்த கிராமிய மட்ட முன்னெடுப்புகள், நீர் வடிந்தோடக்கூடிய வழிவகைகள் தொடர்பிலும் இடைத்தங்கல் நிலையத்தில் தங்கியிருந்த பாதிக்கப்பட்ட மக்களின் தேவைகள் தொடர்பிலும் இதன் போது கேட்டறிந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் மருதங்கேணி பாலத்தின் அருகில் வீதி தாழிறங்கியமையால் பாலம் ஆபத்தான நிலையில் காணப்பட்டமையை அடுத்து உடனடியாக அதன் திருத்த பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. வீதி தாழிறங்கி காணப்பட்டமை தொடர்பில் தகவல் அறிந்த கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மருதங்கேணி பகுதிக்கு நேரில் சென்று திருத்த வேலைகளை நேரில் பார்வையிட்டதுடன் அதிகாரிகளிடம் அது தொடர்பில் கேட்டறிந்து கொண்டார். புதுக்கட்டு சந்தியிலிருந்து தாலியடி செல்லும் வீதியில் மருதங்கேணி பாலம் அமைந்துள்ள வீதியின் பகுதி அதிக நீரோட்டம் காரணமாக தாளிறங்கி காணப்பட்டது. உடனடியாக அப்பகுதியில் மண் மூடைகள் போடப்பட்டு சீர் செய்யப்பட்டமையால் மேலும் வீதி சேதமடையாமல் தடுக்கப்பட்டுள்ளது.
கல்குடா போலீஸ் பிரிவில் வெவ்வேறு இடங்களில் வியாழக்கிழமை இரவு திருட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக கல்குடா போலீசார் தெரிவித்துள்ளனர். பட்டியடிச்சேனி மற்றும் பேத்தாளை ஆகிய கிராம சேவகர் பிரிவுகளில் இச்சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளது. வீட்டின் கதவுகள், ஜன்னல் பகுதிகளை உடைத்து பெறுமதி வாய்ந்த வீட்டு உபகரணங்களை களவாடி சென்றுள்ளனர். திருடர்களை பிடிப்பதற்காக மட்டக்களப்பு குற்ற தடயவியல் பிரிவு போலீசார் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டு மோப்ப சக்தி நாயின் உதவியுடன் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். திருடர்களிடமிருந்து தங்களது உடைமைகளை பாதுகாத்துக் கொள்வதற்கு பிரதேச மக்கள் அவதானத்துடன் இருக்குமாறும் போலீசார் பிரதேச மக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். நீர்கொழும்பு போலீஸ் நிலையத்தின் குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரியாக கடமையாற்றும் பிரதான போலீஸ் பரிசோதகரை லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டின் பேரில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். வாடகை அடிப்படையில் வழங்கப்பட்ட மோட்டார் வாகனம் தொடர்பான பிரச்சினையை விசாரிப்பதற்கும் நீதிமன்றத்தினால் மோட்டார் வாகனத்தை மீளப் பெற்றுக் கொள்வதற்கும் உதவுவதற்கும் குறித்த போலீஸ் அதிகாரி 2,70,000 ரூபாய் பெறுமதியான குளிரூட்டியை லஞ்சமாக கேட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது.